வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம 2025ஆம் வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பதிவை நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணும்போது அவங்க இந்த ராசி அன்பர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 2025ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை அவங்க எளிதா புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா நம்ம பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த கணிப்புகள், ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது, நீங்க எப்படி இருந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம தெளிவா சொல்ல போறோம். அதனால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் எல்லா பயன்களும் அடையட்டும். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி இப்ப பாத சனியா போகுது. ஏழரை சனியினுடைய கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். என்னடா இது, நமக்கு வாழ்க்கையில நிறைய இழந்துருவோமா அப்படின்ற கூடிய பயம் இருக்கும். சில பேர் ஏழரை சனியில ஒண்ணுமே பண்ணாது, ஆனா பாத்தீங்கன்னா ஏழரை சனி எப்போ முடியுதோ அப்போ இருந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடும். இதெல்லாம் என்ன காரணம்? கோச்சார நிலவரப்படி நமக்கு ஏழரை சனின்னு சொல்றோம், ஆனா எங்களுக்கு அந்த பாதிப்புகள்லாம் எதுவும் வரல. ஏழரை சனி முடிஞ்ச உடனே எங்களுக்கு பாதிப்புகள் வருது. இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு தசா புத்தி அதுல முக்கியமா வேலை செய்யும். அதே சமயத்துல அந்த சனி உங்களுக்கு உண்டான ஜாதகத்துல சனி எங்க இருக்கிறாரோ அதனுடைய நேரத்துல, அதே சமயத்துல உங்களுடைய அந்த கும்ப ராசியிலேயே இருக்கக்கூடிய கிரகங்களும் வேலை செய்யும். எவ்வளவு ஆப்ஷன்ஸையும் நம்ம பார்த்துதான் அந்த ஏழரை சனி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நம்ம சொல்ல முடியும். அதுக்குதான் நம்ம எப்போதுமே என்ன சொல்றது, உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்த்துக்கோங்க, உங்களுடைய சுயஜாதக பலன்களை பார்த்துக்கோங்க. எல்லாருமே என்ன சொல்றோம், நம்ம ஒரு பிளைண்டா என்ன பண்றோம், நான் என்னுடைய ராசிக்கு நீங்க இப்படி சொன்னீங்க, எல்லாமே நல்லா நடக்குது, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு நேரத்துல நாங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம், காலையில எந்திரிச்சா எங்க உயிர் இருக்குமா என்னன்னு தெரியல அப்படின்ற கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வருது. நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனா அதுக்கு உண்டான காரணம் என்னன்னா இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இருக்கு. உங்களுக்கு ஏழரை சனி எப்படி வேலை செய்யுது, அந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய இடத்துல அந்த ராசியில என்ன கிரகங்கள் இருக்குது, இப்படி எல்லாம் பலவிதமாக நம்ம ஆய்வு செய்து பார்க்கும்போது அந்த தசாபுத்தி கிரகங்கள், கிரகநாதன், நட்சத்திரநாதன், இப்படி ஒவ்வொருத்தருடைய பிடியில யார் யார் மாட்டிட்டு இருக்கிறா அப்படின்ற மாதிரி நம்ம விரிவா பார்க்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான 100% பலன்கள் முழுமையாக கிடைக்கும். அப்படிதான் நம்ம இப்ப 2025 கணிச்சு சொல்ல போறோம். ஏன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியா இருக்க போகுதுன்னா எல்லாருமே கும்பராசி அன்பர்கள் ஒரு இதுல பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல கும்பராசி அன்பர்கள் எத்தனை கோடியான பேர் இருப்பாங்க, எத்தனை ஒரு இதுல இருப்பாங்க, அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த பலன்கள் பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பொருந்தாது. ஒருத்தர் நீங்க பிறந்த நேரத்துல, நீங்க பிறந்த டேட்ல, நீங்க பிறந்த இடத்துலயே தான் ஒருத்தர் பிறந்திருப்பாரு. ஆனா அவர் இன்னைக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருப்பாரு. ஆனா நீங்க இன்னும் ஒரு மாத வருமானத்திற்கே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருப்பீங்க. இப்படி எல்லாம் அந்த கிரகங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக வேலை செய்து அது இருக்கின்ற இடத்தை பொறுத்து, நட்சத்திரத்தை பொறுத்து, பாவகத்தை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து மாறுபடுது. அதனால நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை எப்போதுமே ஆய்வு செய்வதுன்றது ஒரு மஸ்ட். அது வந்து ஒரு கண்டிப்பான ஒரு இது. அது பார்த்துதான் உங்களுக்கு என்னன்றது முழுமையானது தெரிய வரும். இப்ப இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான வருடம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா சொன்னாலும் சில பிரச்சனைகள் இவங்களுக்கு பாத சனியா இருக்கிறார் இல்லையா? மூன்றாம் கட்ட ஸ்டேஜ்ல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால சில வீண் விரயங்கள் வரும், கண்டிப்பாக வரும். சில பேர் பாத்தீங்கன்னா ராசி பலன்கள்லாம் சொல்லும் போது எல்லா ராசி என்பவர்களுக்கும் பிளாங்கா அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, உங்களுக்கு சனி ஒண்ணும் செய்யாது, ராகு ஒண்ணும் செய்யாதுன்னு ஈஸியா சொல்லிட்டு போயிருவாங்க. அதையும் பார்த்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ் போடுவாங்க, எங்களுக்கு இப்படி இருக்க சொன்னீங்களே, இப்படி இருக்குதே அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அவங்க பேசிக்கா நல்ல அந்த ஒரு பேசிக் நல்லா இருந்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். அத மாதிரிதான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் கூட ஆகாது, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனா சில இடர்பாடுகள் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா பாதசனி ஒரு முக்கியமான சனி. இந்த ஏழரை சனியில பாத்தீங்கன்னா விரய சனியோட ஜென்ம சனியோட அந்த பாத சனின்றது ஒரு முக்கியமான ஒரு கட்டம். இந்த கட்டத்துலதான் ரொம்ப உஷாரா இருக்கணும். நீங்க உங்களுடைய மனோபாவம், உங்களுடைய மனோகாரகன் அப்படின்றது சொல்லியிருக்கேன். எப்படி சந்திரன்னா எப்படி ஒரு நாள் முழுதும் அப்படியே மாறி மாறி ஒவ்வொரு நட்சத்திர பாதமா ஒவ்வொரு ராசியா கடந்து போகுதோ அதே மாதிரிதான் நம்மளுடைய மனநிலையும் இருக்கும். இன்னைக்கு ஒண்ணு நினைப்போம், நாளைக்கு இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு மாறிடுவோம். அடுத்த நாளைக்கு புதுசா வேற ஏதாவது செய்யணும்னு நினைப்போம். இன்னைக்கு நல்லா பேசுவோம், நாளைக்கு அதே குடும்பத்துல மற்றவர்களோட வேற விதமா பேசுவோம். இப்படி அந்த மனநிலையாகப்பட்டது மற்றவர்களை பத்தி மாற்றி மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை, அதுதான் அந்த சந்திரன் குறிக்குது. அந்த சந்திரன் மீது சனி போகும்போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள், வீண் விரயங்கள், அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு உங்க குடும்பத்துல எடுபடவே எடுபடாது. அந்த அளவுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அது இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த 2025ல நீங்க இன்னும் எதுல எந்த இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது உங்களுடைய வாக்குல ஜாக்கிரதையா இருக்கணும். இரண்டாம் இடம்ன்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். வாக்குல சனி பகவான் இருக்கிறார். எல்லாருமே ஒரு பழமொழி ஜோதிட ரீதியாக, அதாவது வாக்குல சனி இருக்கு இவனுக்கு, அதனாலதான் இவ்வளவுக்கு ஆட்டம் ஆடுறான் அப்படிம்பாங்க. வாக்குல சனி இருந்தா என்ன ஆகும்? மாறி மாறி பேசுவீங்க, தேவையில்லாத குழப்பங்கள் வரும், அந்த பேச்சுல ஒரு நாணயம் இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத குளறுபடிகள் குடும்பத்துலதான் உண்டு பண்ணும், விரயமா ஆகும். அதாவது சேமிச்சு வச்ச பணம் எல்லாமே விரயமா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் எப்போ செய்வாரு சனி பகவான்? நீங்க ரொம்ப ஆடம்பரமா இருந்தீங்க, நீங்க ரொம்ப தாம் தூம்னு இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப ஒரு வசதியா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க நினைச்ச மாதிரி கணவர் இருக்கணும், நீங்க நினைச்ச மாதிரி மனைவி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இப்படி எல்லாம் ஒரு கண்டிஷனோட நீங்க உங்க வாழ்க்கையை நடத்தும் போது அந்த சனி பகவான் உங்களை பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லாம ஆக்கிடுவார். நீ தான் கண்டிஷன் போட்டியா, உன்னையதான் தேடிட்டு இருக்கிறான் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனி பகவான் இந்த பாத சனியில மிகவும் ஒரு தேவையில்லாத சம்பவங்களை கொடுக்கக்கூடிய, இதெல்லாம் செய்யாம இருங்க. எந்த விதமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம நம்ம சொல்லக்கூடிய ஜோதிட பலன்கள் என்னன்னா, நீங்க இப்படி இருந்தா இவ்வளோ கஷ்டப்படுவீங்க, இந்த மாற்றம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு தான் சொல்ல போறோம். அதனாலதான் நீங்க இந்த மாதிரி இல்லாம, ஒரு கண்டிஷனோட இல்லாம, ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இல்லாம, இப்பெல்லாம் நிறைய திருமணமான தம்பதிகள் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பெக்டேஷன், எனக்கு கணவர் வந்து இப்படித்தான் செய்யணும், எனக்கு இது பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், எனக்கு மாசம் ஆனா 2 லட்சம் ரூபாய் அவன் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சா அவர் ஏன் இப்படி இருக்க போறாரு, இன்னைக்கு நேரத்துக்கு எங்கேயோல இருந்திருப்பாரு, அந்த மாதிரியாலாம் கண்டிஷன் போட்டு இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து தன்னை தானே தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை அழிச்சுக்கிறீங்க. இது நான் ஒரு பெண்ணா இருந்து சொல்லும் போது இதுல நிறைய வருத்தங்கள் என்னன்னா, அந்த பெண்கள் வந்து தன்னுடைய ஃபேமிலி லைஃப்ல பெற்றோர்கள் மூலமாக நிறைய சஃபிஷியன்ட் லைஃபை, லக்ஸுரியான லைஃபை நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம், அந்த பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, உங்களுக்கு ஒரு குடும்பத்தை தேடி வைக்கும் போது உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. உனக்கு இந்த வசதி எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறானா, உனக்கு இந்த வசதி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறானா, நீ அங்க சௌரியமா இருக்கிறியா, இல்ல நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன். எப்படி இந்த குடும்பத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் வருது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இதுல எல்லாம் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன் லெவலை முதல்ல கம்மி பண்ணுங்க. எவ்வளவோ 200% எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தீங்கன்னா 50% ஆக்குங்க. அதுல 100% உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு கிடைச்சதுன்னா நன்மை தானே. அந்த அளவுக்கு தான் அந்த சனி பகவான் இந்த 2025ல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு செயல்பட போறார். அதனால உங்களுடைய குடும்பம் ரீதியாக மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய சேமிப்பு ரீதியாக கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்கள் கிட்ட ஒரு நம்பிக்கையா நீங்க உங்களுடைய பணத்தெல்லாம் கொடுக்காதீங்க. 2025ல அந்த மாதிரி எல்லாம் செய்தீங்கன்னா ஏமாற்றப்படுவீர்கள்.
இந்த கும்பராசி அன்பர்கள். அது மாதிரிலாம் பண்ணாம நீங்க உங்களுடைய சுயமா முயற்சி செய்து சுயமா வேலை செய்து உங்களுக்குன்னு தொழில் சொந்தமா ஆரம்பிங்க. பட் இன்வெஸ்ட்மெண்டோட ஆரம்பிக்காதீங்க, கூட்டாளியோடையும் ஆரம்பிக்காதீங்க, பார்ட்னர்ஷிப்பாகவும் நீங்க தொழில் செய்யக்கூடாது. இந்த வருடத்துல செஞ்சீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இது தவிர இந்த கும்பராசி அன்பர்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல குரு பகவான் சூப்பர். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போறார். வேலையில நல்ல முன்னேற்றம், நல்ல பதவி உயர்வு, நல்ல ப்ரமோஷன்ஸ், நிறைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் லெவல் அதுல உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதாவது வேலை சம்பந்தமாக உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷனே இருக்காது. எனக்கு எந்த வேலை கொடுத்தாலும் நான் செஞ்சிருவேன், எந்த வேலை பண்ணாலும் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வருமானம் சம்பந்தமான நிறைய ஒரு முன்னேற்றங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு காத்துட்டு இருக்குது. தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு காத்துட்டு இருக்குது. சர்வீஸ், கான்ட்ராக்ட், கமிஷன் தொழில் செய்யறவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்துல நல்ல வருமானத்தை சம்பாதிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. உங்களுடைய 7ஆம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் வந்தாச்சு, 2ஆம் இடத்துக்கு சனி பகவான் போயாச்சு, 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான ஒரு இடமாற்றங்கள், வேலை சம்பந்தமான இடமாற்றங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல எல்லாமே ஒரு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது உங்களுடைய மனசை எப்போதுமே கண்ட்ரோல்டா வச்சுக்கோங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு கண்ட்ரோல்டா வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த 2025 மிகவும் ஒரு பலமான ஒரு வருடமாக தான் இருக்க போது. பலவீனமா பலமான்றது உங்க கையில தான் இருக்கு, உங்களுடைய மனநிலையை பொறுத்து. அதனால நல்ல பலமா வச்சுக்கோங்க. ஆன்மீக வழிபாடுல நல்ல ஒரு நாட்டம் செலுத்துங்க. யோகா அந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதிரிலாம் நிறைய போக போக உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனைன்றது இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே கும்ப லக்னம் கும்ப ராசி என்பர்களுக்கு உண்டான பொதுவான பலன்கள். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.